எனது அன்பு நேயர்களே, இயற்கையோடு சேர்ந்து எப்படி நாம் எடை குறைப்பு செய்வது? மிக எளிய வழி. சுடுதண்ணீருக்கு எவ்வளவு மகிமையா! எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், அப்போது பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் எவ்வளவு சாப்பிட்டாலும் அவருடைய மெட்டபாலிசம் சரியாக இருக்கிறது, காரணம் சுடுதண்ணீர் நான் குடிக்கிறேன் இரண்டு லிட்டர் என்றார். சரி, அது சார்ந்த ஆராய்ச்சி, அது சார்ந்த பதிவு இது மிக பயனுள்ளது. நிச்சயம் தவிர்க்காமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த சுடுநீர் வெந்நீரை குடிப்பது, நான் சொல்வது வார்ம் வாட்டர், ஹாட் வாட்டர் இல்லை. வெந்நீரை குடிப்பது, அதாவது நாம் டீ குடிக்கக்கூடிய சூடை விட சற்று குறைவாக இருக்க வேண்டும். நீரை அருந்தும் போது எப்போதுமே அமர்ந்து அருந்த வேண்டும். அரேபியர்கள் எல்லாம் அப்படித்தான் செய்கிறார்கள், அதிலே அர்த்தம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதனை மெதுவாக சூடாக இருப்பதின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வேண்டும். அப்படியே லபக்கென்று நாம் உள்ளே ஊற்றி கொள்ளக்கூடாது. அது சில உபாதைகளை கூட தோற்றுவிக்கக்கூடும். எப்படி எடை குறைய, மினுமினுப்பான சருமம் பெற, தசைநாறு வலுப்பெறுவதற்கு இந்த சுடுதண்ணீர் மிக பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் உண்ணும் உணவிலே இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உடல் கிரகித்துக் கொள்வதற்கு, தேவையற்ற கொழுப்பை அப்படியே கரைத்து இயற்கையாகவே வெளியேற்றி விடுவதற்கு இந்த சுடுதண்ணீர் மிக மிக இன்றியமையாததாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு இரண்டு லிட்டர் நீங்கள் குடிக்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்தவுடன் வெறும் வயிற்றிலே வெதுவெதுப்பான வெந்நீர், அதாவது கொதிக்க கொதிக்க அல்ல, வெதுவெதுப்பான வெந்நீர் ஐநூறு எம்எல் அல்லது இரண்டு கிளாஸ், பெரிய கிளாஸிலே. அதற்காக இரண்டு கிளாஸ் என்று சிறிய கிளாஸ், சிறிய கோப்பையிலே எடுத்து குடிக்கக்கூடாது. இரண்டு கிளாஸ் குடிக்க வேண்டும். அதன் பின்பு எப்படி குடிக்க வேண்டும், என்னவெல்லாம் உங்களுக்கு செய்தால் சிறப்பாக உங்களுடைய பாடி weight எவ்வளவு இருக்க வேண்டுமோ அந்த எடைக்கு உங்களுடைய உடல் அமைப்பு, உடலினுடைய அந்த பாடி weight ஆனது சரியாக இருக்கும். முதலிலே உங்களுடைய டைஜஷன், செரிமானத்தை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு வள்ளுவர் சொல்வார், அற்றது போற்றி உணின் நோயென்று ஒன்று வராது, நீங்கள் சாப்பிட்டது உங்களுக்கு செரித்து விட்டது என்று அறிந்து உண்ண வேண்டும். ஆகையினால் அந்த அளவிற்கு தேவையான அளவிற்கு மட்டும் உண்ணுங்கள். தேவையான அளவிற்கு நீங்கள் சுடுதண்ணீர் குடிக்கும்போது உங்களுடைய சிறு குடலானது தேவையான ஊட்டச்சத்தை நீங்கள் உண்ணும் உணவிலே இருந்து எடுத்துக்கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான இந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் எல்லாம் வராமல் இது காக்கிறது. அது மட்டுமல்லாமல் புளோட்டிங், ஏதோ ஒன்று மிதப்பது போன்று புரியாத, இனம் புரியாத சில சிக்கல்கள் எல்லாம் வரும். அப்படிப்பட்ட விஷயத்திலிருந்தும் நீங்கள் வெளியே வந்துவிடக்கூடிய அமைப்பு சுடுதண்ணீரின் காரணமாக இருக்கிறது. உங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேறுவதற்கு இது ஒரு இயற்கை வைத்தியம். அது மட்டுமல்ல, இந்த வெந்நீரை அருந்துவது உங்களுடைய இரத்த ஓட்டம் அதிகரிப்பு, அதாவது தேவையான அளவிற்கு அது அதிகரிக்கிறது.
சுடுதண்ணீர் வேசோ டயலேட்டர், அதாவது உங்களுடைய இரத்த நாளங்கள் இருக்கிறதவா, அதில் சர்க்குலேஷன், இரத்த ஓட்டத்தை தேவையான அளவிற்கு சீர் செய்து சமன்படுத்துகிறது. ஆகையினால் சுடுதண்ணி உங்களுக்கு எடை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டுமல்ல, பல நன்மைகளை தருகிறது. சரும நோய்களிலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, சில உடல் உபாதைகளின் காரணமாக ஏற்படக்கூடிய வலி, கேஸ் ட்ரபிள்னால் ஏற்படக்கூடிய வலி, இவற்றிலிருந்தும் நீங்கள் வெளிவரலாம். சாதாரணமாக ஏற்படக்கூடிய கோல்டு என்று சொல்கிறோம் அல்லவா, சளி, சைனஸ் தொல்லை, இவற்றிலிருந்தும் வெளிவருவதற்கு இந்த சுடுதண்ணீர் மிக பெரிய உதவியாக இருக்கிறது. இவையெல்லாம் பல மெடிக்கல் ஜேர்னலிலே இருந்து உங்களுக்கு தொகுத்து தருகின்றேன். ஆகையினால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய டீ காஃபி குடிக்கக்கூடியதை இது குறைத்துவிடும். உங்களுக்கு டீ குடிக்க வேண்டும், காஃபி குடிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது நீங்கள் இதை அருந்துவினீர்களே ஆனால், டீ காஃபிலே சர்க்கரை சேர்த்துக் கொள்கிறோம், பால் சேர்த்துக் கொள்கிறோம். அதிலே நமக்கு கொழுப்புக்களும் கிடைக்கிறது, சர்க்கரை நேரடியாக வெள்ளை பொருளும். அந்த வெள்ளையான பொருட்களை தவிர்ப்பது, weight எடை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளையாக இருக்கக்கூடிய பொருட்களை, மைதா மாவு சார்ந்த உணவுகள், சர்க்கரை, கிழங்கு வகைகள், இவையெல்லாம் தவிர்ப்பது மிக நல்லது. இந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரைக்கு நீங்கள் குறைந்தது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிரிஸ்க் வாக் நடக்க வேண்டும். இப்போது சுடுதண்ணீரை நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக அருந்தலாம். இல்லை என்றால் அந்த பழக்கத்திலிருந்து மெல்ல வெளிவருவதற்கு டிப்டி என்று வருகிறது, அதை வாங்கி கொண்டு சுடுதண்ணீரிலே கொஞ்ச நேரம் அதை முக்கினீர்கள் என்றால், சர்க்கரை போடாமல் வெறும் டீயை அருந்தினீர்களே என்றால் அது உங்களுக்கு பலன் தரும். விமானங்களிலே பயணம் செய்யும் போது அப்படிப்பட்ட டீ என்று கேட்டால், காஃபி என்று கேட்டால் வெறும் பால் இல்லாத சர்க்கரை இல்லாத ஒன்றைத்தான் தருவார்கள் முதலிலே. அப்புறம்தான் தேவையற்றதை நீங்கள் வேண்டுமானால் வாங்கி அதிலே சேர்த்துக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு இவற்றை தவிர்ப்பது நல்லது. எவற்றை? சர்க்கரை, வெள்ளை பொருட்கள், மேலும் கொழுப்பு உள்ள பால், இவற்றை தவிர்ப்பது மிக நல்லது. அடுத்தது உங்களுக்கு டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுகிறது, பல நோய்களிலிருந்து உங்களை காக்கிறது. எது? வெந்நீர். வெந்நீர் குடிக்கும் போது உங்கள் உடலிலே ஒரு வெப்பம் கூடும்போது அந்த வெப்பத்தை ஈடு செய்வதற்காக உங்களுடைய உடல் அதற்காக உழைக்கும். அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலும் ஒரு ரிஸ்க் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதாவது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், ஆங்ஸைட்டி, இவை எல்லாவற்றையும் கூட இது குறைத்து விடுகிறது என்று ஆராய்ச்சி முடிவுகள் தந்திருக்கிறது. மெல்ல நீங்கள் கேஃபைன், டீ காஃபி குடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து வெளிவருவது உடலுக்கும் நல்லது, பாக்கெட்டுக்கும் செலவும் உங்களுக்கு குறைய துவங்கும். இன்று டீ காஃபி விலையெல்லாம் ஒரு கிலோ ஆயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையினால் சரியான உஷ்ணத்திலே வெந்நீர் பதம். வெந்நீர் என்றால் என்ன? கொதிக்கும் நீரை நீங்கள் குடிக்கக்கூடாது. ஒரு டீ காஃபி என்பது சற்றேறக்குறைய ஒரு ஐம்பத்தி ஐந்து டிகிரி சென்டிகிரேடிலிருந்து ஐம்பத்தி ஏழு டிகிரிக்குள் தான் குடிக்கக்கூடிய சூடு.
வெதுவெதுப்பான வெந்நீர் நிலை என்று இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகமாக சூடாக குடிக்கக்கூடாது. இப்படி தொடர்ந்து நீங்கள் எப்படி குடிக்க வேண்டும் என்று சொல்லிவிடுகின்றேன். இரண்டு லிட்டர் வெந்நீரை நீங்கள் குடிக்க வேண்டும். அதற்கு என்ன வேண்டுமோ தயார் செய்து கொள்ளுங்கள். அதிகாலையிலே எழுந்தவுடன் இரண்டு டம்ளர், அதாவது ஐநூறு எம்எல் வெந்நீர். உணவு அருந்தக்கூடிய மூன்று வேளை என்று வைத்துக் கொள்ளுங்கள். உணவு அருந்துவதற்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு இருநூத்தி ஐம்பது அல்லது இருநூறு எம்எல் சுடுநீர். அதன் பின்பு உணவு அருந்திய ஒரு மணி நேரம் கழித்து ஒரு டம்ளர் வெந்நீர். இப்படியாக உணவிற்கு முன் பின் என்று நீங்கள் பிரித்து கொண்டீர்களே என்றால் மூன்று வேளை உணவு ஒரு ஆயிரத்தி ஐநூறு எம்எல், அதிகாலையிலே ஒரு ஐநூறு எம்எல், சற்று கூடுதலாக இரண்டரை லிட்டர் வெந்நீர் குடித்தாலும் கூட நல்ல பலன்கள் தரும். மேலும் இதிலே சில சத்துக்களை நீங்கள் சேர்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். வெந்நீரிலே இரண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் சேர்த்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் டிப்டி சொன்னேன், வெறும் டீ தூள், அந்த டீ தூளை மட்டும், வெறும் காஃபி, வர காப்பி என்பார்கள், அல்லது வெறும் டீ, அதை நீங்கள் குடிப்பது ஆரோக்கியத்தை உங்களுக்கு உடனடியாக நிச்சயமாக உங்கள் உடலுக்குள் கொண்டு வரும். மெல்ல சில மாதங்களிலேயே உங்கள் எடை குறைய ஆரம்பிக்கும். கூடுதலாக ஒரு நாளைக்கு குறைந்தது காலையிலே இருபது நிமிஷம் சூரியோதயத்திற்கு முன்பு நடைபயிற்சி, அதன் பின்பு இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு இருபது நிமிடம் நடைபயிற்சி. நடைபயிற்சி நடக்கத்தான் வேண்டும் என்று சொல்கிறேனே தவிர ஓட வேண்டும் என்று சொல்லவில்லை. சரி, சுடுதண்ணீர் குடித்தால் weight loss நிச்சயம் என்று என்னுடைய நண்பருக்கு சொன்னேன். என் நண்பர் திடீரென்று ஃபோன் செய்தான். எடுத்து கேட்டேன். ரொம்ப thanks டா என்று சொன்னான். எதற்கு என்று கேட்டேன். நீ சுடுதண்ணி வைத்தியம் சொன்னாய், எடை குறைந்ததோ இல்லையோ, என் மனைவி பேச்சு சில நாள்களாக குறைந்து விட்டது, என்னடா செய்தேன் என்றேன். ஒண்ணுமில்லடா, கொதிக்கிற தண்ணியை குடிச்சிட்டா வாய் திறக்காம உட்கார்ந்துருக்கா. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், கொதிக்கும் நீரை அருந்தக்கூடாது. காமெடிக்காக அல்ல, கொதிக்கும் நீரை அருந்த முயற்சி செய்யக்கூடாது. ஏனென்றால் சிலர் முரட்டு வைத்தியத்திலே உடனடியாக எடை குறையுமா என்று யோசிப்பீர்கள். டீ காஃபி குடிக்கக்கூடிய சூட்டை விட சற்று குறைவாக இருப்பது நலம். ஐம்பது டிகிரி சென்டிகிரேட் அளவிற்கு இருந்து மெதுவாக அமர்ந்து உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக நீரை அருந்துவது சிறப்பாக இருக்கும். அவ்வப்போது வேர்வை ஏற்பட்டால் அந்த வேர்வையை உடனடியாக நீங்கள் குளித்து சரி பண்ணுவது என்பது மேலும் ஆரோக்கியத்தை வளப்படுத்தும், பலப்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து புதிய தகவல்கள், உடல் ஆரோக்கியம், ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள், செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு தருவீர்களாக. நன்றி.